Erode சின்னசடையன்பாளையத்தில் இந்து முன்னணி நிர்வாகிக்கு சொந்தமான இருசக்கர வாகனங்களுக்கு தீ வைத்தது குறித்து போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். இது குறித்த கூடுதல் தகவல்களை நமது செய்தியாளர் இளங்கோவனிடம் கேட்கலாம். இளங்கோவன், முழு விவரம் என்ன விரிவாக வழங்கலாம்.
வணக்கம் அபிராமி. ஈரோட்டில் இந்து முன்னணி நிர்வாகிக்கு சொந்தமான விநாயகர் அரங்கத்தில் உள்ள நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த இரண்டு இருசக்கர வாகனங்களுக்கு மர்ம நபர்கள் பெட்ரோல் ஊற்றி தீ வைத்து கொளுத்திவிட்டு சென்றுள்ள சம்பவமானது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. ஈரோடு சின்னச்சடையம்பாளையம் பகுதியைச் சேர்ந்தவர் சக்திவேல். இவர் இந்து முன்னணியில் மாவட்ட செயற்குழு உறுப்பினராக இருந்து வருகிறார். இவருக்கு சொந்தமான விநாயகர் அரங்கம் ஒன்று இதே பகுதியில் உள்ளது. இதில் இந்து முன்னணி அலுவலகம் சிலை தயார் செய்தும் வாடகைக்கும் விட்டுள்ளார். இந்த நிலையில் அரங்கத்தின் முன் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த இரண்டு இருசக்கர வாகனங்களுக்கு நேற்று இரவு வந்த மர்ம நபர்கள் தீ வைத்து கொளுத்தியுள்ளனர். இதில் இரண்டு இருசக்கர வாகனங்கள் முற்றிலும் எரிந்த நிலையில் இருந்தன. இதனை கண்ட சக்திவேல் போலீசாருக்கு தகவல் கொடுத்தார். தகவலின் பேரில் சம்பவ இடத்திற்கு வந்த மாவட்ட காவல் காவல்துறை கூடுதல் கண்காணிப்பாளர் விவேகானந்த் தலைமையிலான தாலுகா போலீசார் நேரில் சென்று விசாரணை நடத்தியதில் பெட்ரோல் ஊற்றி இருசக்கர வாகனம் தீ வைத்து தெரிய வந்தது. இதைத் தொடர்ந்து தாலுகா போலீசார் வழக்கு வழக்கு பதிவு செய்து இரண்டு சக்கர வாகனத்திற்கு தீ வைத்த மர்ம நபர்களை தேடி வருகின்றனர். இந்த சம்பவமானது அந்த பகுதியில் பரபரப்பை ஏற்படுத்தும் நிலையில் ஏற்படுத்தியுள்ளது. இதேபோல் கடந்த இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பு பதினேழுக்கு மேற்பட்ட வாகனங்களுக்கு தீ வைத்து இரண்டு சக்கர வாகனத்துக்கு பெட்ரோல் ஊற்றி தீ வைத்த சம்பவம் நடைபெற்றது குறிப்பிடத்தக்கது. அபிராமி.
தகவல்களுக்கு நன்றி இளங்கோவன்.
மதுரை மக்களே, மதுரை சிட்டிக்குள்ள அதுவும் உங்க பட்ஜெட்குள்ளேயே பிளாட் வாங்கணுங்கிற கனவு இப்போ கைகூடி வந்தாச்சு. மதுரையின் முதல் ப்ராஜெக்டில் ரோட்டுக்கு காசு இல்லாததால் எழுபத்தி ரெண்டு மணி நேரத்தில் ஐநூற்றி முப்பத்தி மூணு மனைகள் விற்கப்பட்டன. மீண்டும் ரோட்டுக்கு காசு இல்லாமல் பிரீமியம் வில்லா மனைகளை மதுரை வேலம்மாள் மருத்துவக் கல்லூரி அருகில் அறிமுகப்படுத்துகிறோம். Launching G square Vaigai Crest, Madurai Velammal medical college அருகில். Early bird price RERA approved villa plots வெறும் nine point nine lakhs percent. சிட்டிக்குள்ள பிளாட் உங்க கனவு வீட்டுக்கான perfect spot. For bookings call.